நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எரேமியா 20:10-13 முடிய. சுற்றிலும் ஒரே திகில் என்று பலரும் பேசிக்கொள்கின்றார்கள். பழி சுமத்துங்கள், வாருங்கள், அவன் மேல் பழி சுமத்துவோம் என்கிறார்கள். என் நண்பர்கள் கூட என் வீழ்ச்சிக்காக காத்திருக்கிறார்கள். ஒருவேளை அவன் மயங்கி விடுவான், நாம் அவன் மேல் வெற்றி கொண்டு அவனை பழித்தீர்த்துக் கொள்ளலாம் என்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார். எனவே என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர். அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் விவேகத்தோடு செயல்படவில்லை. அவர்களின் அவமானம் என்றும் நிலைத்திருக்கும், அது மறக்கப்படாது. படைகளின் ஆண்டவரே, நேர்மையாளரை சோதித்தறிபவரும் உள் உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் அறிபவரும் நீரே. நீர் என் எதிரிகளை பழிவாங்குவதை நான் காண வேண்டும். ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன். ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். ஏனெனில் அவர் வறியோரின் உயிரை தீயோரின் பிடியினின்று விடுவித்தார். சிந்தனை. உண்மை கசக்கும், எனவே அதை ஏற்றுக்கொள்வது கடினம். இதன் காரணமாக உண்மையை உரைக்கின்றவர்கள் துன்பத்திற்கு உள்ளாக வேண்டியுள்ளது. இறைவனால் தொடப்பட்ட மனிதர்கள் தாங்கள் பெற்ற செய்தியை, அனுபவத்தை அடக்கி வைக்க முடியாது. துன்பங்களின் மத்தியிலும் அவர்கள் துணிவுடன் இறை வார்த்தையை அறிவிப்பார்கள். ஏனெனில் மனிதர்கள் எதிர்த்தாலும் கைவிட்டாலும் அழைத்த அனுப்பிய ஆண்டவர் உடனிருக்கிறார், திடப்படுத்துகிறார் என்ற உண்மையான நம்பிக்கை அவர்களுக்கு என்றுமே உண்டு. இயேசுவின் வாழ்க்கை இதற்கு உன்னதமான ஓர் எடுத்துக்காட்டு. எனவே நம் ஆண்டவரின் வார்த்தையை நாமும் நம் உள் உணர்வுகளோடு ஏற்று அதன்படி வாழ்வோம், மற்றவர்களுக்கும் எடுத்துரைப்போம். எதை குறித்தும் கலக்க வேண்டாம், பயம் வேண்டாம். ஏனெனில் நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். அவரே நம்மை வழிநடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமேன்.